யாழ்ப்பாணம் கட்டைப்பிராயை பிறப்பிடமாகவும் கல்வியங்காடு, கனடா, Toronto, Montreal ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த லக்ஷ்மி நித்தியானந்தன் அவர்கள் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி தங்கம் தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரியும், காலம் சென்றவர்களான கந்தையா செல்லாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நித்தியானந்தன் அவர்களின் அன்பு மனைவியும், கிரிதரன், மகிழினி, மீரா சூட்டி ஆகியோரது பாசமிகு தாயாரும், காலம் சென்றவர்களான ரத்தினம்மா, பரமேஸ்வரி, சுப்பிரமணியம் மற்றும் அன்னம்மா பரிமளம் ஆகியோரது அன்பு சகோதரியும், சாஜினி, அருட்செல்வம், கருணாகரன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஆனந்த், அஸ்மிதா, கிஷோக், ஜெய்நிதா, அவினாஷ், காலம் சென்ற பிரதீஸ், திவாம்சன் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.